மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் முப்பெரும் விழா ஆலோசனை பொதுக்கூட்டத்தில் தாராபுரத்திற்கு இலவச ஆம்புலன்ஸ் சேவை வழங்க உள்ளதாக தீர்மானம் நிறைவேற்றம். திருப்பூர் தெற்கு மாவட்ட மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் தாராபுரம் தமிழ்கலை மன்றத்தின் மாவட்ட செயலாளர் ராயல் ராஜா தலைமையில் முப்பெரும் விழா ஆலோசனை பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் ஜாஃபர் சாதிக், நகர அவைத் தலைவர் பைசல், நகர செயலாளர் யாசின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் பாஜகவில் புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பது, தாராபுரம் தொகுதி மக்களுக்கு பாஜக சார்பில் இலவச ஆம்புலன்ஸ் சேவை தொடங்க இருப்பது, பழனி பாபாவின் கொள்கையை முன்னெடுத்து செல்வது, அனைத்து சமுதாயத்தினருக்கும் பாஜகவில் முன்னுரிமை கொடுப்பது, மேலும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, பாஜகவை காங்கேயம், உடுமலை, மடத்துக்குளம் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு தொகுதிகளுக்கு சென்று புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பது, பொதுமக்களின் பொதுவான பிரச்சனைகளை முன்னெடுப்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. நிறைவாக தாராபுரத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த 150க்கும் மேற்பட்டோர் தங்களை மாவட்ட செயலாளர் ராயல் ராஜா முன்னிலையில் தங்களை பாஜகவில் இணைத்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் மாநில சமூக நீதி பாசறை பணித்தலைவர் நெல்லை ரமேஷ் தேவர், மாநில மனித உரிமை செயலாளர் கண்ணன் ஆகியோர் உடனிருந்தனர். பிறகு தாராபுரம் நகர் பகுதியில் கொடிகள் நடப்பட்டு ஆங்காங்கே கொடியேற்றும் நிகழ்வுகளும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சமூக நல்லிணக்க உறுதிமொழியை தலைவர் வாசிக்க மக்கள் எழுந்து நின்று அதை வழிமொழிந்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர்.
மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில செயலாளர் MH Jafar அலி, அருகில் இருக்கக்கூடியவர் மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய திருப்பூர் மாநகர மாவட்டத்தினுடைய செயலாளர் ராயல் ராஜா இருக்காங்க. அணியினுடைய மனித நீதி பாசறையினுடைய சமூக நீதியினுடைய எழுச்சி சகோதரர் நெல்லை ரமேஷ் சார் பக்கம் அருகில் இருக்காங்க. அதே மாதிரி சகோதரர் கண்ணன் பக்கத்தில் இருக்காங்க. இந்த மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் தமிமுன் அன்சாரி அண்ணன் அவர்களுடைய அந்த எழுச்சி மிகுந்த செயல்பாட்டு நிலையை மக்கள் அணுகி அதனுடைய ஈர்ப்பு தன்மையாக இன்னைக்கு ஒவ்வொரு பகுதியிலையும் நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் மனிதநேய ஜனநாயக கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு சமூக சேவை ஆற்றுவதற்காக மக்கள் இணைகிறாங்க. அதனுடைய ஒரு அடிப்படையில் தான் இன்னைக்கு dharapuram பகுதியில் நூற்றுக்கணக்கான சகோதரர்கள் வந்து கட்சியில் இணைந்து மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தமிமுன் அன்சாரி அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பணியாற்றுவதற்காக மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இது இங்கே மட்டுமல்ல, திருப்பூர் மாநகர மாவட்டத்தில் அனைத்து பகுதியிலையும் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல்லடங்கள்ல அடுத்த நிகழ்வு நடக்க இருக்கிறது. வேற வந்து அதே மாதிரி காங்கேயத்தில் வந்து நம்முடைய சகோதரர்கள் கட்சியில் இணைய இருக்காங்க. இப்படி பல